ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே vlog தான். வீட்டையே ரெண்டாக்கி வச்சிட்டேன். ஸோ ஒரு ட்ரெஸ்ஸை தேடுறதுக்காக பண்ண வேலை தான் இது. வீடே வந்து அலங்கோலமாக இருக்குது, எல்லாம் பரப்பி போட்டு கிடக்கு. வீட்டில் கொஞ்சம் ரெண்டு துணி இருந்தால் பரவாயில்ல, நிறைய துணிங்களா இருக்கா, சேர்ந்து போச்சு. எனக்கு பாப்பாவோட யூனிஃபார்ம் எடுத்தேன். ஒயிட் கலர் ட்ரெஸ் இருந்தால் அந்த குளிர்காலம் வந்து அந்த மழை டைம்ல எல்லாம் கொஞ்சம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிடுவாங்க. So white colour pant shirt போட்டு வர சொல்லிட்டாங்க. ஸோ அதனால வந்து நான் அந்த பேண்ட்டு எதில் வச்சுன்னே எனக்கு தெரியல. அதனால் வீடு பூரா நாசம் பண்ணி வச்சிட்டேன். ஸோ அந்த வீடியோஸ் தான் இருக்குது. கொஞ்சமாக தான் பண்ணியிருந்தேன். அப்புறம் டே vlog கொஞ்சமாக பண்ணியிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் ஸ்கூல் டிஃபன் என்ன பண்ணலான்னு பார்க்கலான்னாக்கா, சுண்டல் தான் ஊற வச்சுருந்தேன். அதை தான் குழம்பு வைக்கலான்ட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். வெங்காயம், பூண்டு, தக்காளி. சரி, என்னடா மசாலா கம்மியாக இருக்குன்னு பார்த்தீங்க, கொஞ்சமாக தான் அரைச்சேன். ஸோ ஒரு பக்கம் சுண்டல் வெந்துட்டுருக்கு, இன்னொரு பக்கம் வந்து டீ வச்சிட்டேன். டீ வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் வந்து சுண்டல் வெந்ததுக்கப்புறம் தாளிச்சு விட்டாச்சு. நான் கடுகு போட்டெல்லாம் தாளிக்கல, சும்மா மசாலா வந்து அரைச்சிட்டேன்ல, அது இதில் மிக்ஸ் பண்ணி மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், பஸ் இதுதான். கொஞ்சம் கறி மசாலா சேர்த்துக்கிட்டேன், வாசனைக்காக டேஸ்ட்டுக்காக நல்லாயிருக்கும். பஸ் இவ்வளோ தான். ஏன்னா எண்ணெய் வந்து பூரி சுடுறங்காட்டிக்கு நான் வந்து தாளிக்கல, அதை சிம்பிளாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு அப்படியே வச்சாச்சு. எல்லாத்துக்கும் பூரி தான் சுட்டுட்டேன். ஸோ சின்ன பூரி வந்து கொஞ்சம் மெலிசாக வந்து சுடலான்னு தோணுச்சு. ஏன்னா பாப்பா பிரக்யாவுக்கு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி கொடுக்கறதுக்கு, ஏன்னா ஸ்கூலில் திட்டுவாங்க பெருசாக கொடுத்தாக்கா. ஸோ அதனால் அவளுக்கு மட்டும் சின்ன சின்னதாக பீஸாக கட் பண்ணி ஒரே வாயில் எடுத்து சாப்பிட்ற மாதிரி பண்ணியிருந்தேன். ஸோ அவளுக்கு மட்டும் பண்ணி கொடுத்துட்டு ரெண்டு வேணா சுட்டு கொடுத்துட்டு அவள் சாப்பிட்டு இருந்தா. காலை நேரத்தில் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. இந்த சிலிண்டர் நேரத்துக்கு வந்து தீர்ந்தங்காட்டிக்கு எனக்கு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. ஒரு வழியாக சிலிண்டர் எப்படியோ ரெடி பண்ணி காலைல சமைச்சாச்சு. அப்புறம் கீழே வந்து சுண்டல் வச்சு மேலே வந்து பூரி வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆப்பிளும் வந்து ஒரு ஆப்பிள் கட் பண்ணி எல்லாத்துக்குமே டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணியாச்சு. பெரிய பாப்பா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா, லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவள் கிளம்பிட்டா. இவங்க ரெண்டு பேருக்கு டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணியாச்சு. அப்புறம் கொண்டு வந்து விடுறதுக்காக தான் வந்திருந்தேன். ஐ கார்டு வேற உடச்சிட்டா. ஸோ அதுதான் வந்து அவர்கிட்ட சொல்லி சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தேன். ரெண்டு ஐ கார்டு கொடுப்பாங்க, இந்த வாட்டி லோக்கலில் கொடுத்துட்டாங்க. சுத்தமாக வந்து ஐ கார்டே சரியில்லை, எல்லாத்துக்குமே வந்து உடஞ்சி போச்சு. ஸோ அதை தான் அவர்கிட்ட நான் பேசிகிட்டு இருந்தேன். ஐ கார்டு வந்து மாற்றி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிரைவர்கிட்ட கொடுத்துட்டு போ, ஏன்னா அவர்கிட்ட ஒன்று இருக்கும், பாப்பாங்கிட்ட ஒன்று இருக்கும். ஸோ அதனால் வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். உடஞ்சது வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டு அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு, எல்லாமே உடஞ்சது தான்மா எங்கிட்ட வந்துச்சு இந்த வாட்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து லோக்கலில் கொடுத்துட்டாங்க, சரியில்லை, யார்கிட்ட பண்ணாங்கன்னு தெரியல, ஐ கார்டு இந்த வாட்டி சரியில்லை. அதுக்கப்புறம் கேனுங்க தான் வந்து எடுத்து வைக்க, பாதி கேன் வச்சுட்டு வந்துட்டேன். இனி பாதி கேன் எடுத்துகிட்டு போய் வைக்கணும். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வண்டி. இப்போ கேனெல்லாம் தண்ணி எடுத்துகிட்டு தூக்கிட்டு வர வேலையெல்லாம் இல்லை, யாராவது வச்சு தூக்கிட்டு வந்துடுறது. காசு கொடுத்துட்டு அவங்க எடுத்துகிட்டு வந்து வச்சுருவாங்க. ஸோ நான் ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். காலைல எந்திரிச்சு பசங்களுக்கெல்லாம் டிஃபன் பேக் பண்ணி வச்சு அனுப்பிட்டு பாப்பாவை கொண்டு போய் விட்டுட்டு கரெக்டாக வந்ததுமே வந்து வண்டி வந்துருச்சு. இது சின்ன வண்டி, அதனால் வந்து லேட்டாக தான் வரும். பெரிய வண்டியாக இருந்தால் காலைல நேரமாக வந்திருக்கும். அப்புறம் கேனுங்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ எடுத்து வச்சுட்டு வந்து தண்ணி பிடிக்க ஆரம்பிச்சாச்சு.
நம்ம கேனுங்களை ஒரு 11 கேன் தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த வாட்டி இப்போ கேனுங்க எல்லாம் நிறைய பேர் கேன் வச்சிட்டாங்க. சின்ன வண்டி தான் வந்திருக்கா, எல்லாத்துக்குமே பிடிக்க முடியல. நம்ம கேன் எப்பயுமே ரம்பிரும். நான் பைப்பு கட்டி பிடிக்கிறதுனால, பைப்பு கட்டலைன்னா நம்ம போய் தண்ணி பிடிக்கலன்னா தண்ணி உருப்படியாக பிடிக்க மாட்டாங்க. அவங்க அவங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்க கேன் பிடிச்சிக்குவாங்க. அதனால தான் நான் வந்து தண்ணி பிடிக்கிறேன். ஒரு அம்மா கூட கேட்டிருந்தீங்க, உன்னோட கேன் மட்டும் பிடிச்சிட்டு விட்டுருமா, மற்றவங்க அவங்கவுங்க பிடிச்சிக்கிட்டு அப்படின்ட்டு. அப்படி இல்லை, நம்ம பைப்பை கட்டி நம்ம பிடிச்சாதான் வந்து கரெக்டாக எத்தனை பேர்த்துக்கு இவ்வளோ தண்ணி பிடிக்கும்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு இருக்குது. ஸோ அவங்களுக்கெல்லாம் பிடிச்சது போக யாராவது வேணுனாக்கா, தண்ணி வேணுனாக்கா எக்ஸ்ட்ரா வந்து நிற்பாங்க, அவங்களுக்கெல்லாம் பிடிச்சி கொடுப்போம். ஸோ வேறு வண்டி போனோம்னா திட்டு விழுகும் நம்மளுக்கு வந்து, இவ்வளோ கேன் தான் பிடிக்கணும், நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஏன் பிடிக்கிறீங்கன்னு சொல்லி திட்டுவாங்க. அந்த வேலையை நான் வச்சுக்கிறது கிடையாது. நான் எல்லா இடத்துக்குலாம் வந்து காசு கொடுத்துறது. எனக்கு காசு நான் கொடுத்துறேன், எனக்கு வந்து தண்ணி ஒழுங்காக பிடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே பிடிச்சிக்குவேன். யாருக்கிட்டையும் நான் போய் கேட்குற வேலையை வச்சுக்க மாட்டேன். ஸோ இந்த லைனெல்லாம் பிடிச்சிட்டேன். இந்த லைனில் பிடிச்சிட்டு ஆப்போசைட் லைன் தான் எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ அங்கேயும் வந்து தண்ணி பிடிச்சிட்டோம்னாக்கா கரெக்டாக இருக்கும். இந்த லைனில் வந்து ரெண்டு பைப்பை கட்டுவோம். ரெண்டு பைப்பில் வந்து மேலே ஒருத்தருக்கு பிடிச்சிட்டு இருக்கிறாரு, கீழே வந்து இந்த இடத்துல நான் பிடிச்சிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த லைன் பூரா வந்து இந்த சின்ன வண்டி கேன் தண்ணி பூரா நப்பணும். இந்த நப்புறதா பெரிய விஷயம். சில சமயம்ல தண்ணி நின்று போயிடும். அது வெயில் காலத்துலனாக்கா பயங்கர ப்ராப்ளம் கொடுக்கும். குளிர் காலத்தில், மழை காலத்தில் சமாளிச்சுக்குவோம். ஏன்னா வந்து தண்ணி இது கம்மியாக தான் செலவாகும். ஆனால் வெயில் காலத்தில் வந்து கூலருக்கு அதுக்கு இதுக்குன்னு ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி கூட குளிப்பாங்க. ஸோ அதனால் வந்து எங்களுக்கு பெரிய பிரச்சனையாயிரும். சரின்னு சொல்லிட்டு எல்லா கேன் தண்ணி ரப்பிட்டாச்சு. நீ அதான் அந்த பையன் தான் பக்கத்தில் உட்காந்துக்கிறப்பல, தமிழ்கார பையன் தான். அந்த பையன் தான் கேன் எடுக்க சொன்னேன். எத்தனை கேனுக்கா இருக்குது, என்ன ஏதுன்னு அந்த தம்பி கேட்டிருந்தா அப்படி. சரின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன், இந்த இவ்வளோ கேன் புட்றா எடுத்துகிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அவரும் எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டாரு. அப்புறம் வந்து பாப்பாவை கூப்பிட்றக்காக அந்த பிரக்யா வயிற்று கூட்டிகிட்டு வரும்போதெல்லாம் மழை இல்லை. நான் இங்கேருந்து கிளம்பி போகும்போது கூட மழை இல்லை. அங்கே போய் நின்னதை பார்க்க பார்த்தா தண்ணி பூரா பிள்ளைங்க ஷூ எல்லாம் நனைஞ்சு போச்சு. அந்த இன்னொரு பாப்பா கூட்டிகிட்டு வரவங்க கொடையே எடுக்காம வந்துட்டாங்க. வேற வழி இல்லை. அப்புறம் கொடை மூணு குடம் எடுத்துகிட்டு போயிருந்தேன். நான் ரெண்டு குடம் எடுத்துகிட்டு போனேன். பாப்பா பேக்கில் ஒரு குடம் எனி டைம் இருக்கும். ஸோ எல்லாம் நனைஞ்சிச்சு, ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிருச்சு. நான் பாப்பாவோட ஷூவெல்லாம் கழட்டி கொடு பாப்பா, நான் நல்லா அலாசி காய வைக்கிறேன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாத்தோட ட்ரெஸ்ஸும் நனைஞ்சு போச்சு இன்னைக்கு.
மழை நல்லா நனைஞ்சிட்டோம். ட்ரெஸ் எல்லாம் அப்படியே ஈரமாயிருச்சு. திடீர்னு மழை வந்தங்காட்டி ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இருந்தாப்புல இருந்து அப்படியே ரோடு பூரா தண்ணி தேங்கி நிற்கிது. செம மழை. இதான் ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் இருக்குது. ஷூ இதெல்லாம் கொஞ்சம் அலாசி போடலாம். அப்படியே காயுமா என்னன்னு தெரில. அலாசி அப்படியே கூலர் முன்னாடி கொஞ்ச நேரம் வைக்கலாம். அப்போ தான் காயும். நீ ரெண்டு பசங்க வரல, பிரக்யா மட்டும்தான் வந்திருக்கா. நீ ரெண்டு பசங்க வந்து மழையில் மாட்டிக்கிட்டாங்களாட்டுக்கு. கொஞ்சம் நின்று தான் வருவாங்க. வரட்டும். செம்ம மழை பிடிச்சிக்கிச்சு. இருந்தாப்புல இருந்து ஜோராக மழை பிடிச்சிக்கிச்சு. ஸோ அலாசி போடலாம் ஷூ.
இன்னைக்கு மத்தியானம் வந்து சுண்டல் குழம்பு இருந்துச்சு. சாதம் மட்டும் வச்சிட்டேன். எனக்கு கொஞ்சம் சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். சாப்பாடு சாப்பிடுமா, உடம்பு வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. சரின்னு சொல்லிட்டு மத்தியானத்துக்கு கொஞ்சம் சாப்பாடு எடுத்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு எடுத்துக்கிறேன். ஏன்னா கூழும் குடிச்சிக்கிறேன். சாப்பாடு ஈவினிங் டைம் கூழும் காலை நேரத்தில் கூழ் கணக்கு குடிச்சிக்கிறேன். இப்போ சாப்பாடு ரொட்டி சேர்த்திக்கிறேன் அதிகமாக. சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு துணிங்க மடிக்கிறதுக்கு தான் உட்காந்தாச்சு.
நான் துணி மடிக்க உக்காந்ததும் போதும் என் பிள்ளைங்க இருந்த துணி பூரா எடுத்துகிட்டு வந்து குப்பை மாதிரி கொட்டி வச்சிட்டாளுங்க. என்னடி இவ்வளோ துணிங்க இருக்க இருக்க எடுத்துகிட்டு வந்து போட்டுக்கிட்டே இருக்கீங்க, நான் நினச்சா துணி கம்மியாக தான் இருக்குன்ட்டு எல்லாம் வந்து வெளியே போட்டு போகிற ட்ரெஸ்ஸு கூட பாக்ஸ்குள்ளே எடுத்து வைக்காம போடுறாங்க, அப்படியே வந்து பீரோக்குள்ளே வச்சிட்டாங்க. எனக்கு சரியான கோவம் வந்துருச்சு. இவ்வளோ துணிங்க வந்து பீரோக்குள்ளே வந்து அடைச்சி அடைச்சி வச்சிருந்த நீட்டாக எடுத்து மடிச்சு வச்சாக்கா நீட்டாக இருக்கும். பிரக்யாவோட யூனிஃபார்ம் தேடுற சக்கரில் தான் வந்து இவ்வளோ துணிங்க வந்து எடுத்து வைக்க வேண்டியதாயிருச்சு. இதில் வைச்சுவோட ட்ரெஸ்ஸு, என்னோட ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் வந்து இதுக்குள்ளே மிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அந்த ட்ரெஸ் எல்லாம் தனியாக எடுத்து வச்சு அவங்க ட்ரெஸ் எல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு இருந்தேன். பைத்தியம் முடிச்சிருச்சு எனக்கு கிட்டத்தட்ட எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறதுக்கு தலைவலியாயிருச்சு. அவ்வளோ ட்ரெஸ்ஸுங்க வந்து சேர்ந்துருச்சு. இதில் வந்து எல்லாமே போடுற ட்ரெஸ் தான், எல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கிற ட்ரெஸ் தான், நல்லா இல்லாத ட்ரெஸ் எல்லாம் தூக்கி வீசியாச்சு. ஸோ போட வேண்டிய ட்ரெஸ்ஸுங்க தான் எல்லாமே இருந்துச்சு. வெளியே போடுற துணிங்கெல்லாம் தனியாக பாக்ஸ்குள்ளே எடுத்து வைங்கன்னு சொன்னாக்கா அந்த ட்ரெஸ்ஸை வெளியே போட்டு வருவாளுங்க, அப்படியே எடுத்துகிட்டு வந்து பீரோக்குள்ளே மடிச்சு வச்சுருவாளுங்க. சும்மா மடிச்சு கூட வைக்க மாட்டாங்க, எடுத்து சுருட்டி உள்ளே திணிச்சு வச்சுருவாளுங்க, எப்படியோ போட்டுன்னு சொல்லிட்டு. திரும்ப என்ன நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், ட்ரெஸ்ஸு கொஞ்சம் நீட்டாக எடுத்து வைப்பேன் பண்ணுற அந்த சொல்கிற அன்னைக்கு தான் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ட்ரெஸ்ஸு நீட்டாக மடிச்சு வைப்பாங்க. ரெகுலராக வந்து துணி எப்படி நீட்டாக வைக்கணுமோ அப்படி நீட்டாக வைக்கவே மாட்டாங்க. அதுவும் இந்த ஸ்கூலுக்கு போகிற சக்கரில் வந்து துணியை மடித்து கொடுப்பேன், எடுத்துகிட்டு போய் வைப்பாளுங்க, எல்லாம் பரப்பி அப்படியே வச்சுருவாளுங்க. நானும் எல்லாத்துக்கும் ரேக்கு தனித்தனியாக பண்ணி கொடுத்து கூட அப்படி உருப்படியாக வைக்க மாட்டேங்கிறாளுங்க. இவங்களுக்கு பெரிய பெட்டுக்குள்ளே வந்து வைக்கிறதுக்கு எல்லாமே இருக்குது, அப்படி இருந்து உருப்படியாக வைக்க மாட்டேங்கிறாங்க. நான் என்ன தான் பண்ணட்டுன்னு எனக்கே தெரியல. துணி அளவாக இருந்தால் அதை வச்சு சமாளிப்பாங்க. இவ்வளோ துணிங்க இருந்தால் அவங்களுக்கு எங்கேருந்து சமாளிக்கிறதுக்கு வரும்? ஜீன்ஸ் பேண்ட்டு 10 பேண்ட்டு இருந்தாலும் அவங்க அப்பா மாதிரியே பண்ணுவாங்க. போட்ட ட்ரெஸ்ஸவே திரும்பி திரும்பி போடுவாங்க. அந்த ட்ரெஸ்ஸை துவைச்சி துவைச்சி அதே தான் போடுவாங்களே தவிர உள்ளே இருக்கிற ட்ரெஸ்ஸை எடுத்து போட மாட்டாங்க.
ஒரு பேண்ட்டுக்காக வீட்டையே ரெண்டாக்கிட்டேன். ஸ்கூல் பேண்ட்டு எதில் எடுத்து வச்சேன்னே தெரியல. ஸோ நாளைக்கு போட்டு போகணும் அந்த ஒயிட் கலர் பேண்ட்டுக்காக. பாருங்க, இந்த ஒரு பேண்ட்டுக்காக ஸோ வீட்டையே ரெண்டாக்கி வச்சிட்டேன். பூரா அவங்க பீரோவில் இருக்க துணியெல்லாம் எடுத்தாச்சு, பூரா காலியாக இருக்குது. எல்லாம் எடுத்து மடித்து வச்சுருக்கேன், வந்து எடுத்து வைக்கட்டும், என்னால் முடியல, எவ்வளோதான் செய்யட்டும். எல்லாம் களைச்சி வச்சுட்டாங்க. நீட்டாக இருக்கும், நீட்டாக வைங்கடினாக்கா நீட்டாக வைக்கவே மாட்டேங்கிறாங்க. நானாக பார்த்து மடித்து வச்சாதான். ஸோ மடித்து வச்சுட்டா அவங்க ட்ரெஸ்ஸை பார்த்து அவங்க அவங்க ரூமில் எடுத்து இதில் ரேக்கில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ மடித்து வச்சாச்சு. இந்த ரூம்லேயும் அப்படி தான் கிடக்கு. ஸ்கூல் யூனிஃபார்ம் எதில் வச்சேன்னு தெரியாமல் படாத பாடாகி போச்சுன்னா குளிர்கால ட்ரெஸ்ஸை வந்து எல்லாம் அதை எடுத்து பாக்ஸ்குள்ளே வச்சுருவோமா, ஏன்னா எதில் வச்சுன்னு தெரியல. 1-2 துணி இருந்தால் பரவாயில்ல, ஊறப்பட்ட துணி இருக்குது. சில கொஞ்சம் நாள் கழித்து துணிங்கெல்லாம் வேணுங்கிறத எடுத்து வச்சுட்டு வேணாங்க அதெல்லாம் தூக்கி வீச போகிறேன். என்னால் முடியல, துணிங்களை சமாளிக்க முடிய மாட்டேங்குது. குளிர்காலங்கள் ட்ரெஸ் தான் நிறையா இருக்குது, வெயில் கால ட்ரெஸ் கூட கம்மி தான். ஆனால் குளிர்கால ட்ரெஸ்ஸு எதுக்கு தான் என் வீட்டில் இவ்வளோ நம்பிக்கை கிடக்குன்னு தெரியல, நிறைய சேர்ந்துருச்சு வீட்டுக்குள்ளே. பாருங்களேன், தனியாக எடுத்து அதெல்லாம் கம்பிலே பெட்ஷீட் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நிறைய துணிங்க இருக்குது, என்னால் சமாளிக்க முடிய மாட்டேங்குது. கொஞ்சம் துணியெல்லாம் எடுத்து வீசிடலான்னு தோணுது, முடியல. எதுக்கு தான் இத்தனை துணிங்க இருக்குன்னு தெரியல. பசங்க துணி தான் ஜாஸ்தி, என்னோட துணிங்க ஜாஸ்தி கிடையாது. ஸோ பசங்க துணி தான் ஜாஸ்தி, அதனால் கொஞ்சம் துணியெல்லாம் எடுத்து வீசிடலான்னு பார்க்குறேன். சரி.
இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. நான் நேற்றுக்கே வந்து வீடியோஸ் கொஞ்சம் எடுக்கலாம்னு நினைத்தேன். நேற்றுக்கு சமைக்கிற வீடியோஸ் எதுவும் கவர் பண்ண முடியல. ஏன்னாக்கா நேற்றுக்கு வந்து சிலிண்டர் வந்து என்னோட சிலிண்டர் ஏற்கனவே ஒரு சிலிண்டர் ரப்பி தான் வச்சுருப்பேன். பக்கத்து வீட்டுக்கார அண்ணாக்கு சிலிண்டர் முடிஞ்சு போச்சுமா கொடு அப்படின்னு சொல்லி 2 நாளில் வந்துடும் வாங்கிக்கோ அப்படின்னாரு. நான் அந்த நாடு சொல்லிட்டேன் தானே, சிலிண்டர் முடிஞ்சு போச்சு, எனக்கு முடிகிற மாதிரி இருக்குது, என்னோட சிலிண்டர் சீக்கிரம் புக் பண்ணி கொடுத்துருங்கண்ணான்ட்டு. ஆனால் அவங்க புக் பண்ணி வர்றக்கே லேட் ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு தான் வந்தது போல். நேற்றுக்கு வந்து எனக்கு சிலிண்டர் சாயங்காலம் தீர்ந்துருச்சு. நான் சமைக்கவே இல்லை நேற்றுக்கு, எனக்கு பைத்தியம் முடிச்சிருச்சு. அந்த அண்ணாவும் இல்லையா, அந்த அண்ணா டியூட்டி போயிட்டாரு. ஸோ சிலிண்டர் இல்லாமல் எனக்கு என்னடா செய்யறதுனால கொஞ்சோண்டு சாதம் வந்துச்சு. பாப்பாங்களுக்கு தயிர் போட்டு அது அப்படியே கொடுத்தாச்சு, சாப்பிட்டுட்டாங்க. ஸோ நேற்றுக்கு டே விலாக் அப்படி தான் இருந்துச்சு. நேற்று என்னால் எதுவுமே கவர் பண்ண முடியல. சரி துணி கொஞ்சம் இருந்து தைக்கலான்னு பார்த்தாக்கா அதுக்கும் வந்து என்னால் முடியல. இன்றைக்கி பாப்பாங்களோட ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து செட் பண்ணி வச்சுட்டு மழையில் வந்து பசங்க ட்ரெஸ்ஸை பூரா நாசமாயிருச்சு. எல்லாம் அப்படி அப்படியே பரப்பி கிடக்கு, எல்லாம் எடுத்து போட்டுருக்காங்க. நாளைக்கு தான் அலசி போடணும். ஸோ பேண்ட்டு, இந்த ஷூவெல்லாம் இங்கே தான் காயுது. கூலர் போட்டுவிட்டு காய வச்சுட்டுக்கிறேன். புக்ஸ் எல்லாம் அப்படியே பரப்பி வச்சுட்டு இருந்தாங்க. நான் பெட்டில் அதெல்லாம் பரப்பி கிடந்துச்சா எல்லாம் எடுத்து அப்படி இப்படின்னு விட்டுருந்தேன். இன்றைக்கி வந்து நான் ஒரு ட்ரெஸ்ஸு போட்டிருந்தேன்ல, அது வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு 2-3 பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த ட்ரெஸ்ஸு என்ன பழைய ட்ரெஸ் தான், போடுறது டைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு போடாமையே வச்சுக்கிட்டே இருந்தேன். ரெண்டு திட்டு வாங்குவேன் என் வீட்டுக்காரர்கிட்ட, எதுக்கு இந்த ட்ரெஸ் எல்லாம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவார். எனக்கும் போடணும்னு ஆசை தான், நல்லா நல்லா ட்ரெஸ் போடணும்னு ஆசை தான். ஆனால் என் வீட்டுக்காருக்கு என்னன்னு தெரியல, ட்ரெஸ்ஸை போடுறதுக்கே விட மாட்டேங்கிறார். நைட்டி போடு நைட்டி போடுன்னு நான் உசரம் வாங்குறாரு. ஸோ அவர்கிட்ட இருந்து என்னால் புரிஞ்சிக்கவே முடியல ஏன் இந்த மாதிரி இருக்கிறான்ட்டு. நீட்டாக ட்ரெஸ் பண்ணுறதுக்கே இல்லை, திட்டுவார். சரின்னு விட்டு நைட்டியே தான் போட்டுட்டு இருக்கிறேன். அந்த இதுக்காக தான் இப்போ வெளியே போயிட்டு வந்தேன்ல, அந்த ட்ரெஸ்ஸோட இருந்துட்டேன். சரி அது ஃப்ராக் மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாகவே இருந்துட்டேன். ஸோ அப்படி தான் ட்ரெஸ் எல்லாம் இருந்துச்சு. எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இனி பாப்பாங்க வந்து எல்லாம் செட் பண்ண என்னால் முடியல, இடுப்பெல்லாம் வலிக்குது. ட்ரெஸ் எல்லாம் மடித்து வச்சு எனக்கு கை காலெல்லாம் பயங்கர வலியாக இருக்குது. போதும் போதும் நான் இதெல்லாம் எடுத்து வைக்கங்காட்டிக்கு. சரி கொஞ்சமாக இருந்துச்சு, அவங்க வந்து எடுத்து வைக்கட்டும். கொஞ்சம் ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் அதில் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ போய் கடைக்கு வேறு போயிட்டு வரணும், சமைக்கிற வேலை இருக்குது, வெளியே போகணும். எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு அண்ணா வரேன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அவரை மீட் பண்ணுறதுக்காக போகணும், போயிட்டு வரணும். சரின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டுக்கிறேன். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டுக்கிறேன். அவர் மீட் பண்ண போகணுன்ட்டு. நான் லேட்டாக வரேன்னாரு, இந்தியா கேட் பக்கத்தில் வரேன்னாரா. கொஞ்சம் வர்றதுன்னா கொஞ்சம் பக்கமாக இருந்தால் பரவாயில்ல, இந்த நைட் நேரத்தில் வண்டியும் கிடைக்காது. அங்கேருந்து பசங்களை யாரை இழுத்துட்டு போகிறதுன்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் சமைக்கலான்னு தோணுச்சு. சரி ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம், வெளியேருந்து வரவங்கள பார்க்க போகிறோம், சும்மா வெறும் கையோடு போகக்கூடாதுல்ல. ஸோ அதனால் ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு போகலாமா. அந்த வீடியோஸ் அப்புறமா நாளைக்கு வரேன், நாளைக்கு அனுப்புகிறேன், நாளைக்கு பார்க்கலாம். சரி ஓகே. சரி இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay bye friends, next video பார்க்கலாம். பாய்.